உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். இது ஒரு சமூக பதிவு. பிணை மற்றும் விடுதலை தொடர்பான பார்வை. பிணை மற்றும் விடுதலை எனும் இரண்டுக்கும் முக்கியமான வித்தியாசங்கள் உள்ளன. மேலும் இவை சட்ட மற்றும் சமூக நெறிகளில் வெவ்வேறான நோக்கங்களை குறிக்கின்றன. பிணை என்பது குற்றச்சாட்டிற்குட்பட்ட ஒருவரை வழக்கு விசாரணை முடியும் வரை சிறையில் இருந்து தற்காலிகமாக விடுதலை செய்வதற்கான சட்ட அனுமதியாகும். விதிமுறைகள்: குற்றச்சாட்டுக்கு மத்தியில் உள்ள நபர் நீதிமன்றத்தில் சரியாக ஆஜராக வேண்டும் என்பதற்கான உறுதி வேண்டும். பிணை பெறும்போது நபர் அல்லது இவரின் சார்பில் மற்றொருவர் ஒரு நிதி பிணை அல்லது சொத்து பிணை அளிக்க வேண்டும். பிணை விதிகளை மீறுவது வழக்கு விசாரணையை தீவிரமாக்கும் காரணமாகிறது. பிணை என்பது தற்காலிக விடுதலை. வழக்கு முடிந்ததும் நபர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் தண்டனை விதிக்கப்படும். பிணை பெறுவது குற்றவாளி என்பதையோ அல்லது நிரபராதி என்பதையோ குறிப்பது அல்ல. விடுதலை. விடுதலை என்பதன் பொருள் குற்றச்சாட்டிலிருந்து ஒருவரை முழுமையாக விடுவிப்பதை குறிக்கிறது. விதிமுறைகள்: குற்றச்சாட்டுக்கு எதிராக நபருக்கு எதிரான ஆதாரங்கள் குறைபாடாக இருக்க வேண்டும் அல்லது முழுமையாக இல்லாமல் இருக்க வேண்டும். நீதிமன்றம் குற்றவாளியாக நபரின் பங்கு நிரூபிக்க முடியாது என்று தீர்மானிக்கும் போது விடுதலை வழங்கப்படுகிறது. விடுதலை நிரந்தரமானது. இது குற்றச்சாட்டின் கீழ் இருந்த நபரை சட்ட ரீதியாக முழுமையாக விடுதலை செய்வதாகும். ஒரு முறை விடுதலையான நபரை அதே குற்றச்சாட்டுக்காக மீண்டும் விசாரிக்க முடியாது. எளிய உதாரணம், பிணை என்பது ஒரு கைதியின் ஜாமீன் மூலம் சிறையிலிருந்து வெளியில் வருவதை போன்றது. விடுதலை என்பது விசாரணை முடிவில் அந்த கைதியின் மீதான குற்றச்சாட்டுகள் தவறானவை என்றும் அவர் குற்றமற்றவர் என்றும் அறிவிப்பதாகும். இவை இரண்டும் சட்ட நடவடிக்கையில் தனித்துவமான இடத்தை பெறுகின்றன. நன்றி. மீண்டும் மற்றொரு சமூக பதிவில் உங்களை சந்திக்கிறோம்.